ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னோமாக்க 16வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியான ஏஜே நகர் இந்த பள்ளி செல்லக்கூடிய வழியில் குளம் மாதிரி கட்டி கிடந்த நீருங்க. அவருடைய கணவர் அதிமுக நகர செயலாளர் திரு பிச்சை அவர்களும் களத்தில் நின்று இந்த பணி செய்கிறது தான் உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம். அதிமுக தொண்டர்களை வைத்து அவர் பணி செய்திருக்கிறது தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வழி வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வழி. ஏண்டா பள்ளிக்கு செல்லக்கூடிய வழி மட்டுமல்லாமல் பிரதான வழியும் கூட. பெரியோர்கள், சிறுவயது குழந்தைகள், அக்கம் பக்கத்தினர் நடக்கக்கூடிய பிரதான சாலை, கடக்கக்கூடிய பிரதான சாலையாக இருக்குது. இதை வந்து வருங்காலங்களில் இந்த நீர் தேங்காதவாறு அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இதை நம்ம பதிகிறோம். அதே போல் 16வது வார்டுக்கு உட்பட்ட நகர்மன்ற உறுப்பினர் திருமதி நான்சி பிச்சை அவர்களே இந்த தருணத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். அவர் கணவர் தான் இந்த களத்தில் நிற்கிறார், திரு பிச்சை அவர்கள் தான் நிற்கிறார். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு. ஏண்டா இரவு திராவிக தொழுவையை கவனத்தில் கொண்டு அதிமுக நகர செயலாளர் திரு பிச்சை அவர்கள் இந்த பணியை வந்து முடுக்கிவிட்டதை நம்ம சமூக நல சார்பாகவும் அதிரநில சார்பாகவும் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றியினை தெரிவிச்சுக்கிறோம்.
கல்லு தான் எடுத்தோம்டா.
அதிரை நிழல் நேரடி ரிப்போர்ட் 11/3/2025 இரவு 8:30 மணிக்கு தாங்க.